எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் நமக்கு தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பகவான் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் ரிஷப ராசி சிம்ம லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு பலமாக இருக்குமா, பலவீனமாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, முழுமையான ஒரு பதிவு தானுங்க இந்த பதிவு. பொதுவாக எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். ஆவணி மாதம் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது பற்றி தான் நூறு சதவீதம் ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாத தொடக்கத்தில் காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது பாவகம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சந்திர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் நாற்பது டிகிரியில். காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது பாவகம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் புனர்பூச நட்சத்திரம் முதல் பாதம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் முதல் பாதம் எண்பது டிகிரியில் குரு பகவான். அதே இடத்துல மிதுனத்தில் சுக்கிர பகவான் எண்பத்தஞ்சு டிகிரியில் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் இருக்கார். கடகத்தில் புதன் நூற்றி ஒரு டிகிரியில் தர்ஷாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. குரு பகவான் அவதரித்த நட்சத்திரம் நூற்றி ஓராவது டிகிரியில் பூசம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் நமக்கு புதன். அதுபோக சூரிய பகவான் சிம்மத்தில், சிம்ம ராசிக்குரிய சூரிய பகவான் சிம்மத்தில் ஆட்சி நிலையில வரக்கூடிய ஒரே மாதமானது இந்த ஆவணி மாதம் தானுங்க. மகம் நட்சத்திரம் முதல் பாதம் சுக்கிர பகவான் அவதரித்த நட்சத்திரம் சரியா நூத்தி இருபது டிகிரியில சூரிய பகவான், கூட கேது பகவான். பூரம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய பார்வதி அம்மன் அவதரித்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நான்காவது பாதத்துல நூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரியில நமக்கு கேது பகவான். கன்னியில செவ்வா அஸ்தம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்ஷனர் அவதரித்த நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் முதல் பாதத்துல நூத்தி அறுபத்தி ரெண்டு டிகிரியில. ராகு பகவான் காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய கும்பத்துல குரு தர்ஷாமூர்த்தியுடைய குரு பகவானுடைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். அதுபோக குபேரர் அவதரித்த நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல மூணாவது பாதத்துல ராகு பகவான். சனி பகவான் காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி முப்பத்தி ஆறு டிகிரியில காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சனி பகவானுடைய சுய நட்சத்திரத்துல சனி பகவான். இப்படி இருக்கக்கூடிய சூழலால மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரை எந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது, பலமாக இருக்க போகுதா, பலவீனமாக இருக்க போகுதா, ஆதாரப்பூர்வமாக எல்லாருக்கும் உண்டான பலன் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆவணி மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசிக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் சஞ்சாரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அந்த புதன் பூசம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சாரத்தில் குரு தட்சிணாமூர்த்தி அவதரித்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய சூழல்ல சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதனால மன அழுத்தம் நீங்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆவணி மாதம். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் சரியாகிறதுக்குண்டான ஒரு மாதமும் இந்த மாதம். பொதுவாக ஒரு ஜாதகம் அப்படின்னா முக்கியமான கிரகங்கள், அது கோச்சார பலன்களாக இருக்கட்டும், சுய ஜாதகமாக இருக்கட்டும், விதிகாரகன் சொல்லக்கூடிய சனியும் தனகாரகன் சொல்லக்கூடிய குருவும் அதுபோக சகோதரகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாவும், இந்த மூன்று கிரகங்கள் மட்டும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். வேறு எந்த கிரகங்களுக்கும் மூன்று பார்வை கிடையாது, மூணு மூணு பார்வை கிடையாது. சனி பகவானுக்கு மூணு பார்வை இருக்கும், குரு பகவானுக்கு மூணு பார்வை இருக்கும், செவ்வாவுக்கு மூணு பார்வை இருக்கும். இப்போ இந்த மூன்று கிரகங்களும் மூன்று கிரகங்களுடைய பார்வையும் இந்த கன்னிராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் பார்க்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். மண்மனை வாங்கணும்னு ஆசை இருக்குது, வாங்க முடியல. வீடு வாசல் புதுப்பிக்கணும்னு ஆசை இருக்குது, செய்ய முடியல. ஆசாசியாக வீடு வாங்கினேன், நான் கிரகப்பிரவேசம் செஞ்சுக்க முடியல. இல்லை இஎம்ஐயில் வீடு வாங்கினேனுங்க, இஎம்ஐ கட்ட முடியல. மண் மனை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் ஆவணி மாதத்தில் ஏற்படுத்தும். ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை சவாலாக சொல்கிறேன். மண்ணில் இருந்த மண் மனை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதா? ஒன்னாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளார நூறு சதவீதம் இது நடக்கும். நடக்கும்னா எப்படி நடக்கும்? அதுக்கான முயற்சி நாம் எடுக்கணும் இல்லை. முயற்சியே எடுக்காம ஜோசிகாரர் சொல்லிவிட்டாரு இது நல்லது நடந்துடும்னா ஆகு ஆகிற கதையாது இல்லை. நேர காலங்கள் சாதகமாக இருக்கும்போது போக வேண்டிய இடத்துக்கு போகணும்னு நினச்சி நம்ம மல்லு கட்டினா மட்டும்தான் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். என்னை யாராவது தூக்கிட்டு போகட்டும் கூட்டிகிட்டு போகட்டும்னா வேலைக்கு ஆகாது. ஒரு வீடு வாசல் வாங்கணும்னு ஆசை இருக்குது, காசு பணம் கையில் இருக்குது, செய்ய முடியலைன்னா இந்த நேரத்தை முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயம் முடியும். இல்லை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்க.
நாலு இஎம்ஐ கட்டலைங்க, பேங்க்காரன் நாற்பது டைம் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளார ஐயா இதுதான் சமாச்சாரம், நான் கட்டாமல் போயிட மாட்டேனுங்க, நான் கட்ட வேண்டியது முப்பது லட்சம் ரூபாய், என் வீடு போகிறது எண்பது லட்சம் ரூபாய் சொத்து உங்ககிட்ட இருக்குது, முப்பது லட்சம் ரூபாய் கடன் தான் எங் உங்கள் கடன் எங்கிட்ட இருக்குது, அதனால் நான் எங்கிட்ட ஓடி போயிட மாட்டேன்னு கட்டாயம் கட்டுறேனுங்க. இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறதுல நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அவகாசம். சரிப்பா இன்னொரு ஆறு மாதம் வெயிட் பண்ணுறேன், இல்லை ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ணுறேன். நே அதாவது சந்தர்ப்பமும் சூழ்நிலை தான் ஒருத்தனை ஆண்டி ஆக்கிறதும், ஆண்டியாக இருக்கிறவனை அரசன் ஆக்கிறதும் நேர காலங்கள் தான். அது மட்டும் மனசில் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த நேரம் உங்களுக்கான நேரம், கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான நேரம். பயணிச்சு பாருங்க, உணர்ந்து பாருங்க. ஒன்னாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் பிரமாதமான நேரமாக இருக்கும். ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் மறைவு ஸ்தானத்தில் வரப்போறாரு, மறைவு ஸ்தானாதிபதியோட சேர போறாரு. இது ஒரு ஒரு சிலருக்கு பாதகத்தை கொடுக்கும், ஒரு சிலருக்கு சாதகத்தை கொடுக்கும். நாற்பது வயசுல மேல உள்ளவங்களுக்கு இது நல்ல நேரம். நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனத்துல பத்திரமா இருக்கணும். நண்பர்கள் சேர்க்க சிநேகம், போற இடம், வர இடம், பழகுற இடம், பேசுற இடம், இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும். நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு பலன் தராது. ஏன்னா புதன் வந்து கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு ராசிநாதனுக்கு மட்டும் கிடையாது, தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான். ஒன்னாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு யோகத்தை கொடுத்தவர் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை கிட்டத்தட்ட நமக்கு பதினாறு நாள் கொஞ்சம் பாதகத்தை கொடுப்பார். ஏன்னா புதன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாரு, மறைவு ஸ்தானாதிபதியோட அஸ்தமனம் ஆகிறாரு, கேதுவோடி நட்சத்திரம் வாங்குறாரு. இந்த மாதிரி பலவிதமான ஒரு முரண்பாடு இருக்கு. இதனால நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க, இன்னும் கரெக்டாக துல்லியமாக சொல்லணும்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சரியில்லை. முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பது வயசுல உள்ளவங்களுக்கு பரவாயில்ல. அதாவது நம்ம பொருத்தம் பார்க்கும்போது சொல்லுவோம் இல்லையா, மத்தியமம், உத்தமம், அதமம். நல்லா இல்லை, சுமாரு, ரொம்ப நல்லா இருக்கு. மூணு கேட்டகரியை பிரிப்போம் பாருங்க. அந்த மாதிரி ஒரு பத்து வயசுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு சட்ட சிக்கல் வர்றதுக்கோ இல்லை உடம்புல ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்படுறதுக்கோ ஏதோ ஒரு சிக்கல் வர்றதுக்கான சூழ்நிலையை கொடுத்துரும். பத்து தேதியிலிருந்து இருபத்தி ஆறு தேதி வரை. முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசுல உள்ளவங்களுக்கு தலைக்கு வர்றது தலப்பாவோட போயிடும்.
அந்த நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். இது வெளிநாடு தொடர்புள்ள வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். ஏன்னா புதனாதித்ய யோகமாக வருது. கொடுத்த பணம் வந்து சேர்ந்து வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை வாங்கின பணம் கட்டுறதுக்கான ஒரு சூழலை கொடுக்கும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கிற தொந்தரவு, மன ரீதியாக இருக்கிற தொந்தரவு, இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அது போக இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், தனகாரகன் குரு. தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும் பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து அந்த ஒன்பது தேதிக்குள்ளார பல விதமான மாற்றம் வரும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, நேரம் நல்லா இருக்கும்போது ஒரு செயல் செய்கிறோம்னா அது எப்படின்னா, நம்ம போகிற தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு போகிற மாதிரி. போகிற தண்ணியில் நம்ம போனால் போதும், அது பாட்டில் போய் சேர்ந்துருவோம், நீச்சல் கூட அடிக்க தேவையில்லை. நேரம் சரியில்லைன்னா எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும். எதிர்நீச்சல் அடிக்கிறதுக்கு மனசு இருக்குது, நேரம் கிடையாது இல்லையா? அதாவது நம்ம பழமொழி சொல்லுவோம் இல்லைங்களா, பட்டம் பார்த்து பயிர் செய்யணுன்ட்டு. அந்த மாதிரி மூணு மாதம் ஆறு மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் இந்த வார்த்தை கிடையாது, நம்ம வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். கன்னிராசியில் பிறந்தவங்க ஒன்று தேதியிலிருந்து ஒன்பது தேதிக்குள்ளார மிக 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 சாதகமான நேரம் பார்த்துக்கோங்க. பத்து தேதி வரைக்கும்னு வச்சுக்கோங்க, பிரமாதமான நேரம். பத்து தேதிக்குள்ளார உங்களால் எந்த அளவுக்கு ஓட முடியுமோ உயர முடியுமோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. பத்துலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு நல்லா இருக்கும், பின்னுக்கு நல்லா இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஒரு மாற்றம் உங்களுக்கு வரப்போகுதுன்னா, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி உங்க ராசியில ஆட்சி உச்சம் பெறுவார். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். உங்க ராசியில் இருக்கிற செவ்வாவும் குருவும் சனியும் மூணு கிரகங்களும் உங்க ராசிக்கு நான்காவது பாவகத்தை பார்க்கிறார். இது எல்லாமே ஒண்ணு போல கூடுது. மனுஷனுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது சகஜம்தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த எதிர்பார்ப்பா இருக்கட்டும், பத்து தேதிக்குள்ளார சரியாகும், தீரும். இல்லையா இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு முப்பத்தி ஒரு தேதிக்குள்ளார வந்து சேரும். அருமையான நேர காலங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, நேரம் மட்டும் சாதகமாக இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு எல்லா வளர்ச்சியும் வந்துடாது. இல்லை உழைப்பு மட்டும் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு எல்லா வளர்ச்சியும் வந்துடாது. நேர காலத்தோட சேர்ந்து மல்லு கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு தான் வெற்றி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள் ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, பத்தாயிரம் பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த நிறுவனம் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒத்தையிலேருந்து தான் வந்திருந்திருக்கும். எடுத்த உடனே நூறு பேர் இரநூறு பேர் இருந்திருக்க மாட்டாங்க பாருங்க, ஒன்றுலேருந்து தானே வந்திருக்கும். அப்போது விதை எப்பயோ யாரோ போட்டது, அதனுடைய பலன் இன்னைக்கு இவங்க அனுபவிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் போடக்கூடிய விதை இந்த நேரத்தில் ஒன்று நீங்கள் பலன் அனுபவிப்பீங்க, அல்லது உங்களுடைய சங்கதிகள் பலன் அனுபவிப்பாங்க. எங்கள் ஊரில் ஒரு பழமொழி உண்டு, நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊருன்னு இல்லைங்க, எல்லா ஊர்லேயும் சொல்லக்கூடிய ஒரு ஒரு பழமொழி தானேங்க இது. என்னன்னா, பண்ணையை வச்சவன் பார்த்துட்டு செத்தான், தென்னையை வச்சுட்டவன் தென்னையை வச்சவன் தின்னுட்டு செத்தான்ட்டு. பழமொழி உங்களுக்கு புரியல, நான் மறுபடியும் சொல்கிறேன். பண்ணையை வச்சவன் பார்த்துட்டு போனால் அதை பார்த்துட்டு செத்தான்னு சொல்லுவாங்க, பார்த்துட்டு போனால். தென்னையை வச்சவன் தின்னுட்டு போனான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, பனைமரம் வச்சவங்க அது பார்த்துட்டு தான் பார்த்துட்டே போயிருப்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா பனைமரம்ன்றது அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல பலன் கொடுக்கக்கூடியது இல்லை, முப்பது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம். தென்னைனா தென்னை மரம் வச்சவங்க மூணு வருஷம் நாலு வருஷத்துல பலன் பார்த்துடலாம். அந்த மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை பிரமாதமான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும் ஒரு காலகட்டத்தில். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு ஆயிரம் சதவீதம் பிரமாதமான ஒரு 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 பதிவு. மன எப்படி சொல்றதுன்னா ஒரு புரோஜனமான ஒரு பதிவு, உங்களுக்கு புரோஜனமான ஒரு பதிவு, பயன்படுத்தி பாருங்க. சரிங்களா? சரிங்க. அடுத்தபடியாக இந்த சாதக நோட்டு ஒன்று நான் செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க என்னுடைய ஜோதிட ஆலயத்தில். இது எதுக்காக நான் செய்து கொடுத்துட்ருக்கிறேன்னா, மீண்டும் நம்மளுடைய மரபு, மறைஞ்சு போன மரபு மீண்டும் வரணுன்றதுக்காக ஒரு மனிதனுடைய முழுமையான ஆயுள் கால பலன் கொண்ட சாதக நோட்டு. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த தசாபுத்தி பலன்கள் முழுமையாக அதில் இருக்கும். எத்தனை தசை வருதுனாலும் சரி, அந்த தசாபுத்தி பலன் முழுமையாக ஆயுள் காலம் வரைக்கும் இந்த சாதகத்தில் எழுதி கொடுத்துட்ருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி பதினாறு பக்கம் இருக்கும் ஒரு சாதக நோட்டு. இது சாதக நோட்டு, சரிங்களா? சாதக புத்தகம் ஒருத்தருக்கு உண்டானது, சரியா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.